ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது, குறிப்பாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அதே போல் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய கசப்பான சம்பவங்களை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கும்ப மாதம் அப்படின்றது பிறந்திருக்கு. இந்த கும்ப மாதம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு மாதமே சூரியன் எந்த ராசியில் பயணிக்கிறாரோ அதை தான் வந்து அந்த மாதத்தை வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சூரியனுடைய பயிற்சியானது ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த மாதத்தை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவோம். கும்பத்தில் சூரியன் வரக்கூடிய மாதம் தான் தமிழ் மாதமான கணக்கின்படி மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கே வந்து பிறந்திருக்கு. இனி மார்ச் பதினாலு வரைக்குமே மாசி தான் வந்து நடக்க போகுது. இந்த மாசி மாதத்தில் நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஏன்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கும்பத்தில் இருந்து தன்னுடைய சொந்த வீட்டை வந்து பார்க்குறாரு. ஸோ அதனால் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சில முக்கியமான மாற்றங்களை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க விஷயத்தில் அதீத கவனமாக வந்து இருக்கணும். ஏன்னா கோர்ட்டு கேஸு வழக்கு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நிறைய வந்து நடக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு அதிலெல்லாம் ஈடுபடாமல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கோங்க. அதே மாதிரி தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, ரத்த பந்த உறவு விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பெரியவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. சொல்லப்போனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனத்தோடு வந்து செயல்படணும் அப்படின்னு தான் இருக்குது. அதாவது ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்கும். அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கொடுக்கும். எப்பெல்லாம் திடீர் அதிர்ஷ்டங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்தில் தான் நடக்கும். அதாவது நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, மண் வாங்குறது, விவசாயம் செய்கிறது, கால்நடை வாங்குறது, பசுமாடுகள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அபரிவிதமான மாற்றங்களை கொடுக்கும். மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராமல் நல்ல விஷயங்களாக நடக்கும். ஆனால் ஆரோக்கியம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இதயத்தில் பாதிப்புகள் இருக்கக்கூடியவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது. மற்றபடி பண வரவுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா தொழில் வரவும் சரி பண வரவும் சரி அபரிவிதமாக இருக்கும். சூரியன் தன்னுடைய வீட்டையே வந்து பார்க்குறாரு அப்படின்றதுனால தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு அப்படின்னு எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்குங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் மேலும் உங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ஸோ இந்த பொறுப்புகள் எல்லாமே உங்களுடைய செல்வாக்கை வந்து அதிகமாக்கி கொடுக்கும்.
யோக பலத்தை தான் அதிக அளவில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. உத்தியோக மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய வேலை எந்த வேலையாக இருந்தாலுமே கூட அதில் உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே வந்து கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் தான் அதிகமாக வந்து நடக்க போகுது. அதாவது தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அப்படின்றது அதிகமாகும். Visa, green card, Dubai golden கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கட்டாயமாக இனி வரக்கூடிய நாட்களில் இது எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக படைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எல்லா விருச்சிக ராசிக்காரர்களுக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டங்களை நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம் என்னென்னா ஆரோக்கியமும் எதிரிகளும் தான். இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளும் சரி பாதிப்புகளும் சரி எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையுமே எளிமையாக வந்து கடந்து வரலாம். ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது குறையணும்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்கள் செய்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். பரிகாரம் அப்படின்னா நிறைய பெரிய பெரிய கோவில்களுக்கு போயோ நிறைய செலவுகள் செய்தோ செய்யக்கூடியது மட்டுமே பரிகாரம் கிடையாது. எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இதுவுமே நமக்கு நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இந்த பதிவில் கொடுக்கப்படக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் கட்டாயமாக நீங்கள் வந்து தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா கிரகமைப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்து சரியாகும். அதாவது முழுமையாக சரியாகலை அப்படின்னாலுமே கூட அதனுடைய தாக்கத்தை ஓரளவுக்காவது நம்மளால் வந்து குறைக்க முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரியான பரிகாரங்களை வந்து கொடுக்குறோம். விருச்சிகராசினியர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அடிவயிறு, ரத்த அழுத்தம், கொழுப்பு, மன அழுத்தம் தொடர்பான விஷயங்கள் இதெல்லாமே வந்து ஏற்படும். ஆல்ரெடி இதெல்லாம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படாது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்க ரத்த தானம் வந்து செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய்க்காரகன், அதாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்றது உகந்த ஒரு நாள் உங்களுக்கு. செவ்வாய்க்காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இது வந்து உங்களுக்கு நிறைய மேன்மைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்யுங்க. எப்போதுமே முருகன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஏற்படக்கூடிய கிரகமைப்புகளுக்கு ஏற்ப என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணுமோ அதை நீங்கள் செய்யும் பொழுது இன்னும் நல்ல நன்மைகள் பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் துர்க்கை வழிபாடு செய்யறது, துர்க்கை கவசம் வந்து படிக்கிறது, கேட்கறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. பிறந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது ஒரு சில விருச்சிக ராசி நேயர்களே உங்களுக்கு தசாபுத்திகள் நல்லா இருக்குது அப்படின்னா சிறப்பான யோகங்கள்லாம் கிடைக்கும். நிறைய வந்து பணவரவு இருக்குது.
உங்க நீங்கள் எதிர்பார்க்காத நிலைகளில் நல்ல முன்னேற்றம் பார்க்கலாம். தசாபுத்திகள் சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சில கெடுப்பலன்களையும் கொடுக்கத்தான் செய்யும். இந்த தசாபுத்தி அப்படின்றத எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது தெரியும். தசாபுத்திங்கிறது வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருக்கும். ஸோ உங்களுடைய வயதுக்கு ஏற்ற தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா முறைப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இப்போ கிடைக்க போகுது அப்படின்றத எளிமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு அதாவது ஒவ்வொரு மாதமுமே வந்து கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப எல்லா விஷயங்களும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே பலன்கள் கிடைக்காது, எல்லா நாளும் ஒரே மாதிரியும் இருக்கிறது கிடையாது. ஆனால் விருச்சிக ராசி லக்னம் சார்ந்த நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாம் இடமான சுகஸ்தானம் பணத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் பஞ்சமே இருக்கவே இருக்காது. ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் தான் கிடைக்க போகுது. உற்பத்தி தயாரிப்பு சார்ந்த விஷயங்கள், கல் மணல் குவாரி சார்ந்த விஷயங்கள், நிலத்தடியில் அடியில் தோண்டி எடுக்கக்கூடிய விஷயம், இந்த மாதிரி துறைகள் இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் சூப்பராக முன்னேற்றம் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகள் கட்டக்கூடிய யோகம்லாம் இருக்குது. தொழில் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றம் பார்க்கலாம். மத்திய வங்கிகளில் பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும். ஸோ உங்களுடைய டேலண்ட்டு தான், எதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்களோ அந்த பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை தேடி இப்போ நிறைய பொறுப்புகள் வரப்போகுது. ப்ரொடக்ஷன் ஹெட்டாக நீங்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். மருத்துவமனைகளில் கூட வேலை செய்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். அதாவது ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் நீங்கள் பிரச்சனைகளை வந்து பார்ப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. அதே அதே போல் இந்த காலகட்டங்களில் குழந்தைகள்கிட்டலாம் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். அதாவது அவங்கக்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய கடுமையோ உங்களுடைய வெறுப்பையோ காட்டுறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் அரவணைத்து தான் கொண்டு போகணும். அவங்கக்கிட்ட கோபப்படுறது, பயம் பொறுத்துறது, இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யாதீங்க, தவிர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய நல்ல ஒரு உறவை வந்து சீர்குலைச்சிடும். திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே பிரச்சனைகளாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. திடீர் அதிர்ஷ்டங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து காத்து கொடுக்குது. ஏன்னா மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது இல்லையா, அதனால் தேவையான நேரத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்கும். பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே நிறைய வெற்றிகளை பார்க்க போகிறீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்களில் சரியான திட்டமிடல் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா போதும், எல்லாத்துலேயுமே நீங்கள் ஏற்றத்தை பார்க்கலாம். குடும்பம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது எல்லாருக்கிட்டையுமே பார்த்திங்கன்னா அந்யூன்யம் அதிகரிக்கும். ஸோ ஆரோக்கியத்தில் மட்டும் தயவு செஞ்சு அக்கறையை வந்து செலுத்துங்க. சந்தோஷம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது எழுபது சதவீதத்துக்கு மேலே உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கலாம். இந்த மாதத்தில் பொருளாதார விஷயம் அப்படின்றது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ஏற்றங்களை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல வளர்ச்சிகளை பார்க்க போகிறீங்க.
அதாவது எல்லா ராசிக்காரர்களுமே உங்களுக்கு கீழே தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய வகைகளில் மாற்றங்களை கொடுக்க போகுது. ஸோ பொருளாதாரம் அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே வந்து தெரியும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இந்த மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி செயல்படும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும். கிட்டத்தட்ட விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு கூட நிறைய மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்கு இது எல்லாமே வந்து தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னாடியே நம்ம என்ன பரிகாரம் செய்யணும் இந்த காலகட்டங்களில் அப்படின்றதையும் பார்த்துட்டோம். அந்த பரிகாரத்தை மட்டும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செய்யுங்க. எப்போதுமே நீங்கள் வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையை முருகனுக்காக வழிபாடு செய்யறதுக்காக ஒதுக்கிக்கோங்க. அதனால் நீங்கள் முருகனை நினைத்து மனமுருகி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். முயற்சி பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா எல்லா மாற்றங்களுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ முருகனுக்கு பிடித்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் செய்யலாம். அதாவது கந்த சஷ்டி கவசம் வந்து கேட்கறது, பாராயணம் செய்கிறது, செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு போகிறது, நெய் தீபம் போடுறது, தான தர்மங்கள் செய்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்கள் செய்யும் பொழுது முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.